ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதோடு சேர்த்து எந்தெந்த பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாகவும், இது அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் எனவும், தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திர மாநில கடற்கரையொட்டி நாளை மறுநாள் கரையை கடக்கக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த 10 நாட்களாகவே விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. கடந்த 2 நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. நேற்று வட தமிழகம் மற்றும் தென் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. இந்த நிலையில் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஒரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்.